ஜல்லிக்கட்டு போட்டிகளில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்க முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், தமிழகத்தில் சாகுபடி பரப்பளவை உயர்த்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும், கடந்த அதிமுக ஆட்சியில் பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் கொண்டுவரப்பட்டு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது மருத்துவ இடங்கள் உருவாக்கப்பட்டதாகவும் கூறிய அவர், திமுக ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என விமர்சித்தார். தொடர்ந்து காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு உரிய நிதி ஒதுக்கீடு திமுக ஆட்சியில் ஒதுக்கப்படாததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் கடனை குறைப்போம் என அறிவித்தது. ஆனால் தற்போது மூச்சு முட்டும் அளவுக்கு தமிழக அரசு கடன் வாங்கியுள்ளதாகவும் தனிமனிதன் ஒருவருக்கு ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கடன் இருப்பதாகவும் கூறினார். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மற்றும் கபடி போட்டிகளில் வீரர்கள் மரணமடையும் பட்சத்தில் அவர்களது குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் அரசின் சார்பாக நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஜல்லிக்கட்டுலையும் கூரிய கொம்புக்கு நடுவில் தன்னுடைய உயிரை பணம் வைத்து வீரத்தை பறைசாற்றக்கூடிய அந்த விளையாட்டு வீரர்கள் அவங்களும் போட்டியிடுறப்ப சில நேரம் ம- மரணம் அடைகின்ற பொழுது பணி என்னுடைய அன்பான கோரிக்கை என்பது வீரன் மரணம் அடைகிறவர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அளவு நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.